இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். tiruchendur murugan கோவிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்கள் தமிழ் தேசிய பொதுவுடைமை கட்சி தலைவர் ஐயா மணியரசனார் தலைமையில திருச்செந்தூரில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்துக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய திமுகவின் துணை பொதுச் செயலாளர், தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர், மரியாதைக்குரிய பெண் கருணாநிதி என்று திமுகவினால் கொண்டாடப்படுகிற அக்கா கனிமொழி அவர்கள்ட்ட பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாங்க. இந்த மாதிரி திருச்செந்தூர்ல குடமுழுக்கு நடத்தணும்னு சொல்லி சீமான் கோரிக்கை வச்சிருக்காரு. எல்லாத்தையும் போராடி பெற வேண்டிய சூழ்நிலையில தான் தமிழ்நாடு இருக்கிறதா, அடிப்படை உரிமைகளை கூட நாங்கள் போராடி பெற வேண்டுமா அப்படின்னு கேட்டிருக்காரு சொல்லி பத்திரிகையாளர் கனிமொழி அவர்கள்ட்ட கேட்கிறாங்க. அதுக்கு தன்னை கவிஞராக, தமிழ் பற்றாளராக, கலைஞருடைய மகளாக, நடமாடும் பெண் கருணாநிதியாக தன்னை காட்டிக் கொள்கிற அக்கா கனிமொழி அவர்கள் ஒரு ப கருத்தை பத்திரிகையாளர் பதிவு பண்ணியிருக்காங்க. அது என்ன பதிவு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துட்டு அப்புறமா அந்த காணொலிகளை போகலாம்.
நடத்துங்கிறது எங்களுடைய உரிமை, அது எல்லா உரிமையும் போராடி தான் பெறணுமா அப்படிங்கிறது அவருடைய கேள்வியா இருக்கு. தமிழ் தமிழ்னு சொல்றாங்க, தமிழுக்கு
இல்லைங்க. த- தமிழ்ல நடத்தக்கூடாது அப்படிங்கிறது யாருடைய கருத்தும் இருக்க முடியாது. தமிழ் ஆம், அதுவும் வந்து முருகன் என்று சொல்லக்கூடிய ஆ, ச- சூழலிலே அது வந்து தமிழ் கடவுள் என்று கொண்டாடப்படக்கூடிய ஆ, முருகன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது வந்து அ, சொன்னாலும் சொல்லனாலும் அது தமிழுக்கான ஒன்றாகத்தான் இருக்கும்.
இது யாருக்காவது புரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட்ல தயவு செய்து போடுங்க. தமிழில் குடமுழுக்கு நடத்தக்கூடாது என்று யாராலும் சொல்ல முடியாது. இது இந்த இதை இந்த இந்த இழுவை இது எங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும்ல, ஆமி அதோடைய ஆம்பளை, அது ஆம்பளை வருஷனு, இது பொம்பளை வருஷனு, வேற ஒன்றும் இல்லை. கனிமொழி கனிமொழி ஹாசனாக மாறி இருக்காங்க. கனிமொழி கருணாநிதி கனிமொழி ஹாசனாக மாறி தமிழில் குடமுழுக்கு நடத்தக்கூடாது என்று யாரும் சொல்ல முடியாது. அதுவும் தமிழ்கடவுள் முருகன் கோவில் என்று வருகிற பொழுது, கும்பாபிஷேகம் என்று வருகிற பொழுது, குடமுழுக்கு என்று வருகிற பொழுது, அந்த அர்ச்சனை என்று வருகிற பொழுது தமிழில் குடமுழுக்கு நடத்தணுமா வேண்டாமா? தமிழில் குடமுழுக்கு நடத்தணும் வேண்டாமாங்கிறது உங்க கருத்தா இல்லையா? அங்கே தமிழ் இருக்கணுமா சமஸ்கிருதம் இருக்கணுமா, இல்லை தமிழும் சமஸ்கிருதமும் சேர்ந்துக்கணுமா? சீமான் சொல்றது சரியா தவறா? அது மட்டும் தானே கே தேவை. அதை விட்டுவிட்டு யாரும் எதிர்க்க மாட்டார்கள். திமுக எதுக்குதா இல்லையா? உங்க கருத்தும் சேகர்பாபு கருத்தும் ஒரே கருத்தா இல்லையா?
சேகர்பாபு சொல்றாரு சமஸ்கிருதம் தான் நடத்துவோம்ங்கிறாரு. ஒட்டுமொத்தமான அறநிலைத்துறையும் அது அறநிலைத்துறை கிடையாது, அது ஒரு அறகுறத்துறை. அந்த அறகுறத்துறையும் அதுதான் சொல்லுது. தமிழ் கடவுள் முருகன் சொல்லியாச்சு. தமிழ் கடவுள் முருகன் சொன்ன பிறகு தமிழில் குடமுழுக்கு நடத்துறது ஏன் நடத்தணும்? பக்தர்களும் அறநிலைத்துறையும் பார்த்துக் கொள்வார்கள். அரசியல்வாதிக்கு அங்க என்ன வேலை? யாரு? அக்கா கனிமொழி. பக்தர்களும் அறநிலைத்துறையும் பார்த்துக்குவாங்க அப்படின்னா நீங்க எது கருத்து சொல்றீங்க? நீங்க முருக பக்தரா? தூத்துக்குடியில ரெண்டு முறை ஜெயிச்சிருக்கீங்க. தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதிக்குள்ள தான் திருச்செந்தூர் கோவில் வருது. என்னைக்காவது ஒரு நாள் திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிருக்கீங்க, உங்களுக்கு கடவுள் மறுப்பு, சாமி கும்பிட மாட்டிய. ஆனா வந்து உங்க அப்பா வந்து எல்லார் காலையும், அதாவது புட்டபர்த்தி சாய்பாபா வந்தா எவனாவது பணம் வச்சிருந்தா அவங்க காலில் விழுந்துருவாப்புல, மஞ்சள் துண்டு போடுவாப்புல, ராஜராஜன் கோயிலுக்குள்ள பொத்துக்கிட்டு உள்ள போவாப்புல, எல்லாம் பண்ணுவாரு. ஆனா வந்து கடவுள் மறுப்பாளர். இங்க உட்காந்துட்டு சத்குரு சம்கார யாகம் நடத்துவாங்க. ஒவ்வொரு கோயிலுக்கும் வெள்ளி பீரோ, வெள்ளி கொலுசு, வெள்ளி வேலு எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் இவங்க வந்து கடவுள் மறுப்பாளர்கள் நம்ம நம்பணும். பிள்ளையார் சிலையில கையில் வச்சிருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் வந்து கடவுள் மறுப்பாளர்கள். அந்த கடவுள் மறுப்பாளர் கனிமொழி திருச்செந்தூர் கோயிலுக்கு போக மாட்டீங்க. கடவுள் மறுப்பாளர் கூடிய நீங்க முருகன் கோயிலில் தமிழ்ல நடத்தணுமா சமஸ்கிருதம் நடத்தணுமா அப்படின்னு சொல்லி மக்கள், பக்தர்கள், பக்தர்கள் வேற யாரு? முருக பக்தர்கள் பார்த்துக்கொள்றோம். அப்ப நாங்க யாரு? எங்களோட முருக பக்தன் யாரு? சீமானோட முருக பக்தன் யாரு? திருமுருக பெருவிழா என்று நடத்தி முருகனை தமிழ்நாடு முழுமைக்கும் கொண்டு போய் இன்றைக்கு பெரிய அளவுல, அதாவது முருகனை கொண்டு போய் யாரும் சேர்க்க வேண்டிய தேவையில்லை. ஆனா முருகன் நம் முப்பாட்டன், அவன் கடவுள் இல்லை, அவன் நம்மளை படைச்சவன் கிடையாது. ஆனா நமக்காக நின்ற தலைவன், குறிஞ்சி நல்ல தலைவன். அதுல இந்த பில்லா படத்துல பாவிஜய் வந்து அவ்வளோ அழகா எழுதியிருப்பாரு. அது அண்ணன் சீமானுடைய கருத்தியலை அப்படி எழுதியிருப்பார். அது தமிழ் கருத்தியல், தமிழ் தேசிய கருத்தியல். காட்டுக்குள்ள நடமாடி நாட்டுக்குள்ள முடிசூடி வீட்டுக்குள்ள வந்த எங்க வேலையா, இந்த இந்த ஒரு இந்த வார்த்தை இருக்குல்ல, இதுதான் முருகன் யார் என்பதற்கான விளக்கம். காட்டுக்குள்ள நடமாடினா குறிஞ்சி நல்ல தலைவன், நாட்டுக்குள்ள முடிசூடுனா சண்டை போட்டு ஒரு போர்ல வென்று நாட்டுக்குள்ள முடிசூடுனா, அதனால அந்த போரில் மக்களுக்காக நின்றதுனால அவன் வீட்டுக்குள்ள வந்த எங்கள் வேலையா அப்படிம்பாரு. ஆதி தமிழன் ஆண்டவனானான், மீதி தமிழன் அடிமையானான், தமிழில் பேசும் தமிழ்குல விளக்கு வேற்று மொழியில் அர்ச்சனை எதற்கு அப்படிங்கிற அந்த வரியத்தான் இப்போ நாம் தமிழ் கட்சி பேசுது. அந்த பரிவர்ம எல்லாரும் கொண்டாடி கைத்தட்டினா, தமிழில் பேசும் தமிழ்குல விளக்கு வேற்று மொழியில் அர்ச்சனை எதற்குன்னு. ஊர்ல எல்லை காத்து நமக்கு சுடலமான நிக்கிறான், கருப்பசாமி நிக்கிறாரு, ஐயனார் நிக்கிறாரு. ஊருக்குள்ள ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டுடைய எல்லையை காத்து நிக்கிறது யாரு? நம்மளுடைய பாட்ட முருகன். தமிழ்நாடு தாண்டி ஏன் முருகனுக்கு வந்து எந்த கோயிலும் இல்லை, அறுபடை வீடு ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டுமே இருக்கிறது அப்படிங்கிற கேள்வியிலிருந்து முருகனுக்கும் தமிழனுக்குமான முருகனுக்கும் தமிழுக்குமான உறவு வெளிப்படும். அப்படிப்பட்ட முருகன் கோவில்ல திருச்செந்தூர் தொடங்கி திருத்தணி வரைக்கும் இருந்து தமிழ்நாட்டுடைய எல்லையை காத்து எல்லை சாமியாக இருக்கிற நம் பாட்டன் முருகன் கோயில்ல என்ன திராவிடத்திற்கு சமஸ்கிருதம்? இந்த கேள்வியைத்தான் நாம் வச்சு எழுப்புது. இயல்பில் தன்னை தமிழ் கவிஞராக தமிழ் பற்றாளராக காட்டிக்கொள்கிறாக்கா கனிமொழி. தமிழில் குடமுழுக்கு நடத்தினா தமிழ் கடவுள் முருகன் நீங்களே சொல்றீங்க, தமிழ்ல குடமுழுக்கு நடத்தினா உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு ஏன் வலிக்குது?
ஏன் பிராமணர்கள் வந்து தமிழ்ல குடமுழுக்கு நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு போராட்டம் பண்ணா அவன் வந்து பிராமணர்கள்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி திமுக என்ன பண்ணும், பிராமணர்கள் தமிழுக்கு எதிராக நிற்கிறான், நாம வந்து தமிழுக்கு ஆதரவாக நிற்கிறோம்னு வருவாங்க. இப்போ பிராமணர்கள் யாரும் வந்து தமிழ்ல குடமுழுக்கு நடத்தக்கூடாதுன்னு சொல்லி போராட்டம் பண்ணல. யாரு பண்றான்னு பார்த்தா அறநிலைத்துறை. யாரு பண்றான்னு பார்த்தா சேகர் பாபு. சேகர் பாபு ஏன் பண்றாரு? சேகர் பாபுக்கும் தமிழுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. சேகர் பாபு போஞ்சி சீரா நீர் ஏமி காவாலி அப்படின்ட்டு போகக்கூடிய ஆளு. அந்த ஏமி காவாலிக்கும் தமிழுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? திருவண்ணாமலைங்கிற ஒரு தமிழ் சமூகம் வாழக்கூடிய ஒரு ஊரை ஒட்டுமொத்த திருவண்ணாமலையும் தெலுங்கு மலையா மாத்தி வச்சிருக்கான் ஒருத்தன். தெலுங்கு மலை, எங்க கடை தெரு போனாலும் தெலுங்கு, அதிகாரிகள் தெலுங்கு. தமிழ்நாட்டு முழுக்க இடத்த பூரா வாங்கி வித்துட்டானுங்க. தமிழ்நாடு முழுக்க தொழிலை சொல்லி முடிச்சிட்டானுங்க. தமிழ்நாடு முழுக்க எந்த வியாபாரமும் எந்த வணிகமும் எந்த துறையும் எந்த துறையும் எந்த டெண்டரும் எந்த கான்ட்ராக்டும் எதுவும் இல்லை. தமிழ்நாடே முடிச்சது போல திருவண்ணாமலையை மொத்தமாக முடிச்சிட்டானுங்க. முடிச்சிட்டு தமிழ் மன்னர்கள் தமிழ் மன்னர்களால் கட்டப்பட்ட, தமிழ் கடவுளுக்கு கட்டப்பட்ட, தமிழர்கள் வழிபடக்கூடிய த கோவிலில் எதற்காக சமஸ்கிருத மொழி அப்படிங்கிற கேள்வியை யார் எழுப்பியிருக்கணும்? தமிழ்நாட்டினுடைய அறநிலைத்துறை அமைச்சர் எழுப்பியிருக்கணும். எழுப்பாரா? ஏன் எழுப்ப மாட்டாரு? ஏன் எழுப்ப மாட்டாரு? உலகத்துக்கே தெரியும். கனிமொழி எழுப்புவாங்களா? எழுப்ப மாட்டாங்க. ஸ்டாலின் எழுப்புவாரா? எழுப்ப மாட்டாரு. இன்னைக்கு போய் தஞ்சாவூர்ல குழந்தைகளுக்கு தமிழில் பெயர் வைங்க, அதை தான் நாங்கள் சொல்றோம். அன்னை தமிழில் அர்ச்சனை நாங்கள் தான் கொண்டு வந்தோம். யாரு? திமுக. அரசாணை, தமிழில் அரசாணை நாங்கள் தான் கொண்டு வந்தோம். அது எல்லாம் அது அது எல்லாம் கொண்டு வருவாங்க. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குமானுங்க. நம்ம முன்னோர்கள் சொன்னதை களவாண்டு சொல்லிக்குவானுங்க, எல்லாம் சொல்லுவாங்க. அது எல்லாம் பேரவையில் இருக்கும். மாநகராட்சி அலுவலகங்களில், அதே போல் வந்து பெரிய பெரிய அரசு அலுவலகங்களில் தமிழ் வாழ்க அப்படின்னு பேர் இருக்கும். தமிழை வாழ வைப்பது கருணாநிதி தானே, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று சொல்வது கருணாநிதி தானே, தமிழில் அரசாணை கொண்டு வந்து கருணாநிதி தானே, தமிழில் வந்து எண் பலகை போடலாம்னு சொல்றது திமுக தானே அப்படின்னு நம்ம எல்லாரும் கைத்தட்டிக்கிட்டு இருக்கும்போது தமிழை சைலண்டாக அழிச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு பக்கம் பெயர்கள்ல இருக்கும், எழுத்துக்கள்ல இருக்கும். என்ன சொல்லுவாங்க? நல்லா இருக்கணும் மாப்பிள்ளை, நீ உன்ன மாதிரி நல்லா வரணும் மாப்பிள்ளை, நல்லா பேசுகிற, உனக்கு பெரிய எதிர்காலம் இருக்கு, நல்லா வரணுமா. பின்னாடி போன இவன் விளங்காத பைய, பொழைக்க தெரியாத பைய அப்படி திட்டுவான். அதே மாதிரி தான் தமிழ் வாழ்கம்பாங்க, பின்னாடியே சரிய குழியை பறிச்சுட்டு இருப்பானுங்க. நேரில் பார்க்கும்போது நல்லா இருக்கணும், நீங்கள் அப்படி இருக்கணும், சூப்பராக வரணுமா, பின்னாடி திரும்பணும் போட்டு தள்ளுற போல. அதே மாதிரி தான் வேலை. அனைத்து சாதியும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படிங்கிற சட்டத்தை நாங்கள் தான் ஏற்றணும். மாறுதட்டுறாங்க. அனைத்து சாதியும் அர்ச்சகர் ஆகிட்டாங்க. அன்னை தமிழ் அர்ச்சனை நடக்குதா? ஒரு நாடாரோ ஒரு தேவரோ ஒரு பண்டாரமோ ஒரு ஆசாரியோ ஒரு பிள்ளைமாரோ ஒரு பறையரோ ஒரு தேவேந்திரரோ அர்ச்சகராகி என்ன பண்றாரு? ஓம் சுக்லாமிரதமாய நம, ஓம் துரைமுருகனாய நாமதேசியாய, இதுக்கு எதுக்கு அனைத்து அர்ச்சகராகணும்?
அனைத்து சாதியும் அர்ச்சகர் ஆவது முக்கியமா? அன்னை தமிழில் அர்ச்சனை நடப்பது முக்கியமா? அங்கே தமிழ்ல அர்ச்சனை நடக்காம, தமிழ்ல குடமுழுக்கு நடக்காம, தமிழ்ல வழிபாடு நடத்தப்படாம தமிழை அழித்து விட்டு, யோ தமிழ் பேச்சு மொழியா இல்லை, எழுத்து மொழியா இல்லை, பண்பாட்டு மொழியா இல்லை, கலாச்சார மொழியா இல்லை, வழிபாட்டு மொழியா இல்லை, வாழ்வியல் மொழியா இல்லை, நீதிமன்றங்கள் இல்லை, திரைப்படங்கள் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனா ஆட்சி தமிழருக்கான ஆட்சி, தமிழுக்கான ஆட்சி, அனைத்து சாதியும் அர்ச்சகர் ஆக்கிய ஆட்சி. ஆக்கி ஆரியத்துக்கும் திராவிடத்துக்குமான யுத்தம் எதுக்கு? தமிழ் மொழியை காக்கிறதுக்கு. நாங்க தான் ஆரியத்திலிருந்து த தமிழை காத்தோம் அப்படின்றாங்க. நாங்கள் தான் இந்தி தெரியாத போடான்னு டிஷர்ட் போட்டு கலங்க வச்சோம். நாங்கள் தான் இந்தி திணிப்பில் தமிழ்நாட்டை காப்பாற்றணும். இந்தி திணிப்பிலிருந்து தமிழை அழிக்க வந்த இந்தி போரிலிருந்து தமிழ் மொழியை காத்து, மொழிப்போர் காத்து, எங்களுடைய விராலிமலை சண்முகமும் கீழப்பழுவூர் சின்னசாமியும் எங்களுடைய மொழிப்போர் தியாகிகளும் ஈடுபட்டு அதிலிருந்து ஆட்சியை பிடிச்சி நாங்கள் ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணீங்க? பலாயிரம் கோடி சம்பாதிச்சிங்க. கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி, அப்புறம் துன்ப நிதி, துக்க நிதி, துயர நிதின்னு பல நிதிகளை வர வச்சு மொத்த நிதியும் கொண்டு உங்க வச்சுக்கிட்டு E D raid, P D raid, I T raid வந்தவுடனே பாஜகக்காரன் காலில் விழுந்து கழுவி குடிச்சு பீகார் தேர்தலுக்கு ஐநூறு கோடி ரூபா பணத்தை கொடுத்து சமரசம் பண்ணி உங்களுக்கு இந்த எந்த நிதி வேணும் ஐயா, எங்களுக்கு இந்த நிதி வேண்டாம் ஐயா, உதயநிதி போதும்னு சொல்லிட்டு நிதி அவன்கிட்ட கொடுத்தீங்க, அவன் உதயநிதியை விட்டுட்டான். இப்படி சமரசம் பண்ணி மொழியை அழிச்சு பிழைக்கிற ஒரு கூட்டம், மொழிக்காக போராடுகிற ஒரு கூட்டம் உருவான உடனே என்ன பண்றதுன்னே தெரியாம இப்ப சமஸ்கிருதத்துல குடமுழுக்கு நடத்தினா நாம் தமிழ் கட்சி போராடும், தமிழ்ல குடமுழுக்கு நடத்தினா பாஜக காரன் கோச்சுக்குவான். இப்ப இவனுக்கு என்ன மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி, எல்லா பக்கமும் அடிக்கிற மாதிரி ஐயா ஸ்டாலினுக்கு எல்லா பக்கமும் அடி. சமஸ்கிருதத்தை தான் நடத்துவேன்னு நின்னா நாம் தமிழ் கட்சி விடவே விட விட போறது இல்லை. தமிழ்ல நடத்துவோம் அப்படின்னு சொன்னா பாஜக காரன் விட மாட்டான், அவன் திருப்பி அவன் அடிப்பான். இப்ப நம்ம என்ன சொல்றோம், சமஸ்கிருத மந்தத்துல நீ நடத்தணும்னு முடிவு பண்ணிட்ட அப்படின்னா நாம் தமிழர் கட்சி பெருந்திரளாக மக்களை திரட்டி, லட்சக்கணக்கான மக்களை திரட்டி இன்னொரு குடமுழுக்க நடத்தும். அதுக்கு இடத்த நீ ஒதுக்கலன்னா அந்த இடத்த நடத்தும், இல்லைன்னா நாம் தமிழர் கட்சி ஒட்டுமொத்தமான திருச்செந்தூரையும் ஸ்தம்பிக்க வைக்கும். தமிழ் ஓதுவாரில் கொண்டு வந்து அண்ணன் சீமான இது வரைக்கும் இந்த மாதிரி சொன்னதே கிடையாது. இதை வந்து பெரும் திருவிழாவாக கொண்டாட போறோம். ஜூலை ஏழு தமிழ்நாடு முழுமைக்குரிய நாம் தமிழர் கட்சியுடைய தொண்டர்கள், மக்கள், முருக பக்தர்கள் எல்லாத்தையும் மொத்தமாக வர வச்சு நம்முடைய ஆட்டம் பாட்டம், மயிலாட்டம், மானாட்டம், தேவராட்டம், மல்லர் கம்பம், நம்மளுடைய நையாண்டி மேளம், பறை இசை உலங்க வந்து முழங்க வச்சு பிளிர வச்சு எல்லாரும் ஆடுறோம். எல்லாரும் கர நானே கர அது சொல்ற நானே கரகாட்டம் ஆடுறேன்டா. பனையேறி தானே பார்த்துருக்கீங்க, பனையேறிட்டுனாங்க பதறினாங்க. எங்கள் ஆட்டம் ஜூலை ஏழு வெறித்தனமாக இருக்கும். நான் பேசி பார்த்துருக்கீங்க, பாடி பார்த்துருக்கீங்க, பனையேறியும் பார்த்துட்டீங்க. ஆனால் ஜூலை ஏழு அவரை ஆடி பார்க்க போறீங்க. இப்போ நானும் நேரில் தான் ப்ராக்டிஸ் போகலான்னு இருக்கேன். ஒரு மாதம் பயிற்சி எடுத்து இப்போ இந்த கே இடையில கூட கேரளா ஒரு ஒருத்தன் ஆடினதுக்கு ஜா saattai duraimurugan ஒரு ஆட்டான்னு சொல்லி போட்டாங்க. அது என்ன ஆட்டம்? அதை விட வேற ஆட்டம் இருக்குது. முருகனுக்காக ஆடுறாம வேற யாருக்காக ஆட போகிறோம்? இது முருகனுக்கான ஆட்டம் கிடையாது. ஒட்டுமொத்தமான திராவிட கூடாரத்தையும் அதர வைக்கிற ஆட்டமாக, பதற வைக்கிற ஆட்டமாக அந்த ஆட்டம் இருக்கும் போது எங்கள் ஆட்டம் வேற மாதிரி வெறித்தனமான ஆட்டமாக இருக்கும். ஏன்னா முட்டுக்கு முட்டு எதிர் முட்டு. நீ தமிழ் நீ தமிழில் நடத்த மாட்ட. ஒரு நீதிமன்ற ஆணை இருக்கு.
மரியாதைக்குரிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் புகழேந்தி ஐயா கிருபாகரனுடைய உயர்நீதிமன்ற ஆணை தமிழில் குடமுழுக்கு நடத்தவில்லை என்றால் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் என்று. நீதிமன்ற ஆணையை கூட மதிக்காம ஒரு அரசு எழுபத்தி ரெண்டு கும்பங்கள்ன்றாங்க. எழுபத்தி ரெண்டு கும்பத்துல ஒரு கும்பத்துல கூட தமிழில் வந்து நாங்கள் வந்து நடத்த மாட்டோம். தமிழ் ஓதுவார்களை கொண்டு வந்து தமிழில் வழிபாடு நடத்துவதற்கு உங்களுக்கு எது தடுக்கிறது? நம்ம ராமர் கோயில்ல அயோத்தியில போயிட்டு தமிழில் குடமுழுக்கு நடத்தணும்னு கோரிக்கை வச்சா தப்பு. இல்ல பூரி ஜெகநாதர் ஆலயத்தை ஒரிசால தமிழ்ல நடத்தணும்னு சொன்னா தப்பு. கர்நாடகாவில் தசரா திருவிழா நடக்குது, அங்க தமிழில் வழிபாடு நடத்தணும்னு சொன்னா தப்பு. ஆந்திரால போயிட்டு திருப்பதி தேவஸ்தானத்துல தமிழில் வழிபாடு நடத்தணும் அப்படின்னு சொன்னா தப்பு. தமிழ்நாட்டில் தமிழ் முருகனுக்கு, தமிழ் கடவுளுக்கு, தமிழர்கள் கொண்டாடுகிற கடவுளுக்கு தமிழில் வழிபாடு நடத்த ஏன் தடை, என்ன பிரச்சனை அப்படிங்கிற கேள்வியிலிருந்து தான் தமிழ் தேசியம் பிறக்கிறது. இந்த திராவிடத்தினுடைய சூது வெளிப்படுகிறது. திராவிடம் என்பது மறைமுகமான ஒரு ஆரியம். நல்ல ஒரு வார்த்தையை மரியாதைக்குரிய தமிழ் தேசிய பொதுவுடைமை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஐயா கி வெங்கட்ராமன் பதிவு பண்ணாங்க கடந்த கூட்டத்தில். வடக்க ஆரியம் என்ன செய்கிறதோ தெற்கே அதை திராவிடம் செய்கிறது. அவன் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னான் யாரு? ஆரியன். இவன் கோயிலுக்குள்ள போகாதுன்னு சொன்னான். ரெண்டுக்கும் பெரிய வேறுபாடு கிடையாது. கோயிலுக்குள்ள வராத, வந்தால் தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, வராத அப்படின்னா இவன் வேணாம் போகாதன்னா அவன் சொகுசா வாழ்ந்துட்டான். அந்த இடத்துக்கு போக விடாம தடுத்தவன் இவன். அவன் தான் வர வர சொன்ன வர வரக்கூடாதுன்னு சொன்னதை விட அயோக்கிய பையன். அப்ப அங்க வடக்க ஆரியம் பண்ணதை இந்த தெற்க திராவிடம் பண்ண. அப்போ ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு, அதை அறியாத தமிழர்கள் வாயில மண்ணு அப்படிங்கிறது இந்த குடமுழுக்கின் மூலமாக மீண்டும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் தஞ்சை பெருவுடையார் கோயிலில் எப்படி தமிழை கோபுரத்துக்கு ஏற்றியதோ நாம் தமிழர் கட்சி, கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலில் வழக்கு போட்டு எப்படி கோவிலுக்கு ஏற்றியதோ நாம் தமிழர் கட்சி, மருதமலை முருகன் கோவிலில், பேரூர் பட்டீஸ்வரன் கோவிலில் எப்படி வந்து தமிழை வந்து வழிபாடு நடத்த வைத்ததோ அர்ச்சனை செய்ய வைத்ததோ நாம் தமிழர் கட்சி, அதே போல இந்த முறையும் ஜூலை ஏழாம் தேதி tiruchendur murugan கோவிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்தப்படும், தமிழிலும் நடத்தப்படும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.